அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டதையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய தருணமாக செவ்வாய் பெயர்ச்சி எந்தெந்த விஷயங்களை உறுதிப்படுத்த போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. சுகாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக ஜென்மம் அஷ்டமத்தை தவிர மற்ற இடங்களில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஆனால் இந்த சுகஸ்தானத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சுகஸ்தானத்தில் பல்வேறு விதமான சுப விரயங்கள் அதிகரித்தாலும் கூட சில விஷயங்களை அலைந்து திரிந்து முடிப்பதால் உடல் உழைப்பு என்பது அதிகமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு தருணமாகவும் அதன் காரணமாக களைப்பு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அதிகரிக்குங்க. ஓய்வு எடுக்க முடியாமல் உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருப்பதால் உடல்நல ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இந்த 4ஆம் இடத்தில் செவ்வாய் வலுப்பெறுவதால் ஏற்படுங்க. எனவே 4ஆம் இடத்தில் செவ்வாய் வலுவாக சஞ்சரிப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மற்ற அனைத்துமே நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் செவ்வாய் திசை நடைபெறும் போது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் பக்தியோ சந்திர பக்தியோ குரு பக்தியோ நடைபெற்றால் நிறைந்த நன்மைகளை மிக அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறதுங்க. அதை தவிர பகை கிரகமாக உள்ள புதன், ராகு, கேது போன்ற பக்திகள் நடைபெறும் போது சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் திசையோ புக்தியோ நடைபெற்றால் பிரச்சனை எதுவும் இல்லை, நல்ல பலன் தான் நிறைந்து கிடைக்கும். ஆனால் சனியினுடைய பார்வை சனி புக்தியோ சனி திசையோ நடைபெறும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறதுங்க. ஏனென்றால் சில குழப்பமான விஷயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் செவ்வாய் வலுவாக தசாபுத்திகள் இருப்பின் மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்த விஷயங்களாக பல வாய்ப்புகளை கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான யோகத்தை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமாக பூமிக்காரகனாக இருக்கிறார். பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் சொந்த நிலம் வாங்குதல், வீடு வாகனம் வாங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விதமான முயற்சிகளில் காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் இன்றைய உலகில் இருக்கக்கூடிய எந்த சாதனையாளராக இருந்தாலும் அந்த சாதனையாளருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்ததால் மட்டும்தான் அவர் சாதனையாளராயிருக்கிறார். இல்லை என்றால் அவரும் ஒரு சாதாரண நபராக தான் இருந்திருப்பார். அந்த வாய்ப்பை இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க செவ்வாய். ஏனென்றால் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பூமிக்காரனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக அபரிவிதமாக அந்த வாய்ப்பை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே சொந்தமாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவது மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் தேவையான வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்க போகிறார். புதிய வேலை வாய்ப்பு, வங்கி கடன் உள்ளிட்ட உங்களது தொழிலை விரிவுபடுத்த தேவையான விஷயங்களை சாத்தியக்கூறாக மாற்றி கொடுக்கிறார்கள். சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அவர் சகோதரக்காரனாகவும் இருக்கிறார். சகோதரக்காரனாக இருக்கக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறும். சகோதரர்களுடைய திருமணம் மற்றும் காதல் உள்ளிட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான இனிமையான நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நடைபெறப் போகிறது. உத்தியோகக்காரனாக சனி இருந்தாலும் உத்தியோகக்காரனாகவும் செவ்வாய் பல்வேறு விஷயங்கள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும். புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள் சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக மிக அபரிவிதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது வாக்குக்காரகனாகவும் மூளைக்காரகனாகவும் இருக்கிறாருங்க. வாக்கு ஸ்தானம் வலுப்படுவதால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை எளிதாக தீர்வு காணக்கூடிய வகையில் உங்களுடைய சொற்கள் இனிமையாக மாறுவதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆளுமை திறனை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுதுங்க. எப்பேற்பட்ட சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை மூளையை பயன்படுத்தி மிக எளிதாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் கொடுக்கிறார். எனவே ஆற்றல் வீரம் அதிகரிக்கும், நம்பகத்தன்மையும் வளைந்து கொடுக்காதிறனும் நீதி நேர்மை என செயல்படக்கூடிய அனைத்து விதமான அம்சங்களும் நிறைந்து கிடைக்குங்க. இதன் காரணமாக எந்த விதமான பணியாக இருந்தாலும் அவற்றை உத்வேகத்துடன் வெறித்தனமாக செய்து முடித்து உங்களுடைய வாழ்வில் உச்சம் அடைவதற்கான வாய்ப்பும் ஏராளமான சொத்துக்களை வாங்குவதற்கான யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. எதிர்காலத்தை ஒளிமயமானதாக மாற்றிக்கொள்வதற்கான பல நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை ஆட்சி பலம் பெற்ற செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். வீண் விரய மருத்துவ செலவுகளும் சில விஷயங்கள்ல கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறும். அதிலும் பாதியில் நின்ற வீடு கட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்துவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. பாதியில் தடைபட்டு நின்றிருந்த எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கலாம் என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களில் சனி மற்றும் குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயினுடைய சிறப்பு பார்வை ஜென்மராசி 9, 10 ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுகஸ்தான பார்வையாக ஜென்ம ராசியை இருக்கிறார். நாலாம் பார்வையால் ஜென்ம ராசியை செவ்வாய் வலுப்படுத்துகிறாருங்க. இதன் காரணமாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். தொய்வை மந்தமான ஒரு சூழ்நிலையை சந்தித்த உங்களது திட்டங்கள் அனைத்தும் இனி விறுவிறுப்பாக நல்ல முன்னேற்றத்துடன் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. திடீர் பணவரவு அனைத்து விதமான பணிகளை தைரியமாக எதிர்கொள்வதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறதுங்க. உங்களது முழு திறமையும் வெளிக்கொணர்வதற்குரிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது. சப்தம பார்வை தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துகிறதுங்க. கர்மஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட உத்தியோக ரீதியாக பல நன்மைகள் பெற முடியும். உத்தியோக ரீதியாக மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பல்வேறு விஷயங்கள்ல சந்தித்து வந்த அலைச்சல் நிச்சயமாக குறைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். அஷ்டம பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாருங்க. எட்டாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு பெண்மணிகளுக்கு ஏற்பட்டு வந்த பல்வேறு விதமான சிறு சிறு உடல் தொந்தரவுகள் இனி விலகும். பாக்கியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் குரு மற்றும் சுக்கிரன் நல்ல இடத்தில் சஞ்சரித்தாலும் சாதகமான அமைப்பில் இல்லாமல் வக்ரமும் நீச்சமும் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பெண்மணிகளுக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகுகிறது. பெண்மணிகள் உங்களுடைய பெயரிலே சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் தொழில் துவங்குவதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நவகிரகங்களிலே செவ்வாய்க்கென பல சிறப்பான ஆளுமையும் அதிகாரமும் உண்டு. அது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ராசியான சிம்ம ராசிக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் மாறியிருப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.